குரலும் குதர்க்கவாதிகளும் என்ற தலைப்பில் murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் வந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் பார்க்கிறார் ஆளுநர் RN Ravi. அவரை சுற்றி வளைத்துக் கொண்டு குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது ஆரிய கும்பல். அந்த கும்பலிடம் சிக்கியிருப்பதால் வலிய வந்து வாயை கொடுத்து உடம்பை புண்ணாக்கிக் கொள்கிறார் ஆளுநர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. thiruvalluvar தினத்தன்று வள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார் ஆளுநர். அவர் வாழ்த்தை யார் கேட்டது? வாழ்த்து சொல்லாமலேயே இருந்திருக்கலாம். ஆன்மீக பூமியாம் தமிழ்நாடு. இவர் வந்துதான் அகழ்வாராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறார். பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியாம் thiruvalluvar. எப்போது வந்தது பாரதிய என்ற பெயர்? இவர் சொல்லும் சனாதன சக்கையின் பொருள் என்ன? திருச்சி கல்யாணராமன் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே அதுதானே? திரிபுவாத உளறல்களுக்கு அளவில்லையா? வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் பாரதம் உண்டா? பாரதியம் உண்டா? சனாதன சழுக்குகளை அகற்ற வந்தவரே வள்ளுவர்தானே என அடுக்கடுக்கான பல்வேறு கேள்விகளை murasoli எழுப்பியுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு திருக்குறளை பற்றி வாய்க்கு வந்ததை ஆளுநர் பேசியது குறித்தும் murasoli வெளியிட்டுள்ளது. திருக்குறளை ஜியு போப்பின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் படித்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. thiruvalluvar குறிப்பிட்ட தமிழர்களின் ஆதிபகவன் என்ற ஆன்மீக ஞானத்தை சின்னாபின்னமாக்கும் காலனித்துவ நோக்கத்துடன் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. திருக்குறளில் இருந்த ஆன்மீகத்தை முற்றிலுமாக அகற்றி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஜியு போப் குறிப்பிட்ட மதத்தின் பிரச்சாரகர் மட்டுமல்ல, பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் திட்டங்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்டவர். அதே சமயத்தில் தமிழ் அறிஞர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளை படிக்கும்போது மகிழ்ச்சியுற்றேன் என்று பேசினார். இவருக்கு ஜியு போப்பை கிறிஸ்தவராக சொல்ல வேண்டும், அதை சொல்லி கொச்சைப்படுத்த வேண்டும். அந்த நோக்கத்துக்கு திருக்குறளை ஆளுநர் RN Ravi சிதைத்தார் என்று murasoli கடுமையாக விமர்சித்துள்ளது. ஜியு போப் சிதைத்து விட்டாராம். இவர் தமிழறிஞர்களின் மொழிபெயர்ப்பை படித்தாராம். யார் மொழிபெயர்த்ததை படித்தார் என்பதை சொல்லியிருந்தால் இரண்டுக்குமான வேறுபாடு என்ன என்பதை பார்க்கலாம். அதை சொல்லவில்லை ஆளுநர். உலக பொதுமறையாக ஆகிவிட்ட திருக்குறள் உலகின் 200க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. இதனை கபளீகரம் செய்ய துடிக்கிறது ஆரிய கும்பல் என்று murasoli குற்றம் சாட்டியுள்ளது. திருக்குறளை ஞானத்தின் ஊற்று, நித்திய ஆன்மீகம், ஞானத்தின் காவியம், தர்மத்தின் கண், ஆதி பகவன், பக்தி, ரிக்வேதம், உலகத்தை படைத்தவன் ஆதி பகவன் என்று சொல்வதன் மூலமாக சனாதன கூட்டுக்குள் அடைக்க பார்க்கிறார்கள். இவர்களுக்குள் அடக்க முடியாதவர் thiruvalluvar. அது மட்டுமல்ல, சனாதானத்துக்கு எதிராகவே தனது நூலை உருவாக்கினார் thiruvalluvar என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருக்குறள் என்பது சமயத்திற்காக தோன்றிய நூலன்று. பிற்காலத்தவர்கள் வடமொழி நான்மறையோடு திருக்குறள் ஒத்தது என்பர். இல்லை, இல்லவே இல்லை என்றவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அத்தகைய வள்ளுவரைத்தான் பாரதிய சனாதனி என்கிறார் RN Ravi என murasoli குறிப்பிட்டுள்ளது. திருக்குறளை இலக்கியமாக மட்டுமில்லாமல் இயக்கமாக பரப்பி போற்றிய மாநிலம் தமிழ்நாடு. தமிழ் அமைப்புகள் குறளை நெறியாக கடைபிடிக்க தொடங்கினார்கள். திருவள்ளுவரை வழிகாட்டியாக போற்றினார்கள். அப்போது திராவிட இயக்கம்தான் திருவள்ளுவருக்கு அரசியல் சமூக முகம் கொடுத்தது. திருக்குறள் மாநாடுகளை நடத்தியது. திருக்குறளை மலிவு விலை பதிப்பாக போட்டு விற்பனை செய்தார் தந்தை பெரியார் என்று murasoli பெருமிதம் தெரிவித்துள்ளது. ஆரியரல்லாத இந்நாட்டு மக்கள் அனைவருக்கும், சிறப்பாக இந்நாட்டு பழங்குடி மக்களான திராவிடர்கள் அனைவருக்கும் வள்ளுவர் அருளிய திருக்குறள் ஒரு பெரிய செல்வமேயாகும். நமது பெருமைக்கும் நெறிக்கும் நாகரீகத்திற்கும் வாழ்க்கை முறைக்கும் எடுத்துக்காட்டாக அதில் பல சங்கதிகளை நாம் காணலாம். திருக்குறளின் பேரால் நம் பெருமைகளை திராவிடரல்லாத மக்களுக்கு உணரச் செய்ய முடிகிறது. நமது சரித்திரத்திற்கும் நாகரீகத்திற்கும் பல இலக்கியங்களிலிருந்தும் பல காரியங்களிலிருந்தும் ஆதாரங்கள் எடுத்துக்காட்ட முடியுமாயினும் அவை பெரும்பாலும் பண்டிதர்களுக்குத்தான் புரியும், அவர்களுக்குத்தான் பயன்படும். ஆனால் திருக்குறள் ஒன்றுதான் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எப்படிப்பட்ட அறிவாளியும் ஏற்கும் தன்மைக்கு ஏற்ற ஆதாரமாய் அமைந்திருக்கிறது என்று 1948ஆம் ஆண்டு பேசியவர் தந்தை பெரியார். தெய்வீகத்தன்மையை வள்ளுவருக்கு தந்துவிடக் கூடாது. திருக்குறளை உண்டாக்கியவரின் உண்மை பெயர் மறைக்கப்பட்டு விட்டது. திருக்குறள் திராவிட நூல். இதனை நன்றாக மனதில் பதிய வையுங்கள். ஆரிய கொள்கைகளை மடியச் செய்ய எழுதப்பட்ட நூல் திருக்குறள். புத்தர் செய்த வேலையை திருக்குறள் செய்துள்ளது. திருக்குறளை நான் ஆராய்ச்சி செய்தவனல்ல, ஆனால் பெருமையை உணர்ந்துள்ளவன் என்று பேசிய பெரியார் இதனை பாடத்தில் சேர்க்க வேண்டும் என்றார். திருக்குறளை மூன்றாக பிரித்து எளிதில் புரியும் குறளை கீழ் வகுப்புகளுக்கும், கடினமானதை நடுத்தர வகுப்புகளுக்கும், அதற்கு பிறகு உள்ளதை மேல் வகுப்புக்கும் வைத்தால் பள்ளிகளால் மத படிப்போ ஒழுங்கு படிப்போ தனியாக வேண்டுவதில்லை என்றார். மாணவர்களின் பரீட்சைக்குள் திருக்குறளை உணரும்படி செய்துவிட்டால் எவ்வளவோ நன்மை என்றார். திராவிடக் கழக மாநாடுகளில் திருவள்ளுவர் படத்தை திறந்து வைத்தார் என்று திருக்குறளின் சிறப்புகளையும் திருக்குறளுக்கு தந்தை பெரியார் அளித்த முக்கியத்துவத்தையும் murasoli விரிவாக விளக்கியுள்ளது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகியற்றியான், மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும், குடி செய்வாருக்கில்லை பருவம் படி செய்து மானங்கருதக் கெடும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு ஆகிய குறள்களை தந்தை பெரியார் அதிகமாக மேற்கோள் காட்டியுள்ளார் என்றும் murasoli சுட்டிக்காட்டியுள்ளது.